புடலங்காவை வச்சு 6 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் நீர் காய்கறி நிறைய உடம்புல சேர்த்துக்கணும். அதனால் வெள்ளரிக்காய், புடலங்காய் இந்த மாதிரியான நீர் காய்களை வந்து நம்ம சமையலில் சேர்த்துட்டு வரணும். இன்றைக்கி நம்ம புடலங்காவை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு புடலங்காவை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் இது எல்லாமே கொஞ்சம் வறுபடணும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம வதக்குனாலே இது போதும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். புடலங்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். கட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம நல்லா ஒரு முறை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கப்புறமா இதில் போட்டு வதக்குங்க. ரொம்ப தண்ணி இருந்தாலும் நமக்கு இது குழ குழன்னு ஆகிடும். நல்லா இதை ஒரு 2 செகண்டுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். அதனால் நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். புடலங்காலாம் நம்ம நல்லா வதக்கின பிறகு தாங்க வேக விடணும். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லாம் போகும். இப்போ இது லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, தோலை உரிச்சிட்டு கூட உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா பாதி தேங்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து வேக வச்சுருந்த அந்த புடலங்கால சேர்த்துக்க போகிறோம். புடலங்காய் வந்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாலே சட்டுன்னு வெந்துடும். நம்ம போட்டிருக்க தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிருக்கணும். பாருங்கள், இதில் தண்ணி எதுவுமே இல்லை. புடலங்காய் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த மசாலாவை அப்படியே நல்லா பரவலாக தூவி போட்டுடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சூப்பராக அந்த தேங்காய் எல்லாமே நல்லா குக் ஆகிடும். உங்களுக்கு நல்ல ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூடான சாதத்துலேயும் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு, வத்த குழம்பு இது எல்லாத்துக்குமே இந்த புடலங்காய் பொரியல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மசாலா ரெடி பண்ணி இந்த புடலங்காவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். புடலங்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.